ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினாலுல இருந்து வாசிக்கிறேன். தேவாலயத்திலே ஆடு மாடுகள் புறாக்களாகிய இவைகளை விற்கிறவர்களையும் காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறதை கண்டு கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவாலயத்துக்கு புறம்பே துரத்திவிட்டு காசுக்காரருடைய காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டு புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். இந்த நாட்கள்ல ஆண்டவர் பேசுற வசனம் இதுதான். என்னன்னா, தேவாலயங்கிறது ஒரு பரிசுத்தமான இடம்னு சொல்லி இந்த வசனத்தின்படி நம்ம பார்க்கிறோம். நம்ம ப- பரிசுத்த ஆலயத்துல வந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் யாரும் செய்யக்கூடாது. செய்யறவங்கள ஆண்டவர் என்ன பண்ணுவார்? இந்த வசனத்தை நீங்க வாசிச்சீங்களா? கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவாலயத்துக்கு புறம்பே துரத்தி விட்டு காசுக்காரருடைய பலகைகளை கொட்டி கவிழ்த்து போட்டார். யாரு கவிழ்த்து போட்டார்? இயேசு கிறிஸ்து கவிழ்த்து போட்டார்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இந்த கடைசி நாட்கள்ல நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூப்ல மெசேஜ்கள் கேட்பீங்க, யூடியூப்ல அநேக காரியங்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்க. ஆனா இந்த நாட்கள்ல கிறிஸ்தவங்கிற ஒரு இது வந்து என்ன என்னன்னா, அந்த நாட்கள்ல வந்து தேவாலயத்துல இயேசு கிறிஸ்து போய் பார்க்கும் பொழுது அங்க புறா விக்கிறாங்க, என்னெல்லாமோ அங்க பண்றாங்க, அப்படித்தானே வியாபாரம் பண்றாங்க. அவங்களெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு சவுக்கை உண்டு பண்ணி, கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்களெல்லாம் என்ன செஞ்சாங்க, அடிச்சு தேவாலயத்துக்கு புறம்பே வெளியில விரட்டி விட்டாருன்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அதே போல இந்த நாட்களிலும் தேவாலயத்துக்குள்ள பண பணங்கிற அந்த ஒரு இது வந்து என்ன சொல்லுனா தலைவிரித்து ஆடுகிறது தேவாலயத்துக்குள்ளேயே. நீங்க என்ன செய்யுங்க, எங்க ஆலயத்துக்குள்ள வரணும், இந்த கன்வென்ஷன் கூட்டத்துக்கு வரணும், இப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் வரணும்னா நீங்க இவ்வளவு தொகை கட்டுங்க. இப்படித்தானே தேவாலயத்துக்குள்ள எல்லாம் நடக்குது. இது தேவன் விரும்புறாரா? தேவன் இதை அருவருக்கிறார். நம்மளுடைய தேவன் எப்படின்னா ஏழை எளிய ஜனங்களை ஆதரிக்கிற தேவன், ஏழை எளிய ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்துகிற தேவன். இன்றைக்கு அந்த மக்களை ஆலயத்துக்குள்ள வரணும்னா பணம் கட்டி தான் உள்ள வர வேண்டிய சூழ்நிலையில ஊழியக்காரங்க மாற்றி வச்சிருக்கிறாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், மக்களை ஆலயத்துக்கு வர விடுங்க. அந்த மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு தேவாலயத்துக்குள்ள விடணும்னு நினைக்காதீங்க. மக்களை தேவாலயத்துக்கு உள்ள நீங்க என்ன செய்யணும், வர்ற அனுமதிங்க. நீங்க காசு கொடுத்தாதான் நீங்க தேவாலயத்துக்குள்ள வரணுங்கிற பேச்ச முதல்ல முறிங்க. வந்த உடனே தசமமாக காணிக்கைங்கன்னா மக்கள் மேல திணிக்காதீங்க. வரட்டும், ஆத்துமாக்களை வந்து தேவன் ரட்சிப்புக்குள்ள தேவன் வழி நடத்தட்டும். அதுக்கு தானே நம்மளை கருவியா தேவன் எடுத்து பயன்படுத்துறாரு. நம்மளே பணம் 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 பணம்னு இருந்தா எப்படி ஆண்டவர் வந்து ஆத்துமாக்களை உள்ள கொண்டு வர முடியும்? அதான் ஆண்டவர் சொல்றாரு. சங்கீதம் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் அறுபத்தி ஒன்பது ஒன்பதுல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, என் வீட்டை குறித்ததான பக்தி வைராக்கியம், பக்தி வைராக்கியத்தை பட்சித்தது அப்படின்னு சொல்லி வேத வசனம் என்ன சொல்லுது சொல்லுகிறது. நம்மளுக்கு எப்போதுமே தேவாலயத்தை குறித்ததான ஒரு பக்தி வைராக்கியம் நமக்கு வேணும். பக்தி வைராக்கியம் இருந்தா மட்டும்தான் ஆத்துமாதாயம் செய்ய முடியும். இந்த நாட்கள் அதெல்லாம் போயிருச்சு. தேவாலயத்துக்குள்ள கண்ட கருமங்கள்லாம் நடக்குது. தேவாலயத்துக்குள்ள உலக உலகத்துல நடக்கிற விபச்சாரங்கள், வேசித்தனங்கள் வரைக்கும் ஆலயத்துக்குள்ள நடக்குது. போட்டிகள், பொறாமைகள், எரிச்சல்கள், கோபங்கள். என்னது சபை? ஒரு ஒரு சபை நடத்துறவங்க கூட அதுக்கு ஒரு கண்டிஷனா இல்ல. ஏன்னா ஆத்மா வெளில போயிருமா? அந்த ஆத்மா உங்களுக்கு இருந்த என்னத்துக்கு போனா போயிட்டு போயிட்டு இருக்கிற சின்ன கொஞ்சம் ஆத்மாக்களை பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துங்க. கொஞ்சம் வசதி படைச்சவங்கன்னா கண்டிஷன் சொல்றது கிடையாது ஊழியக்காரங்க. கொஞ்சம் வேலை நடுத்தர மக்கள்னா கூப்பிட்டு வச்சு கண்ட மணிக்கு பேசி விடுறது. எல்லாரும் சரிசமமா நடத்துங்க ஊழியக்காரங்க. கொஞ்சம் பணம் இருக்குன்னா பண பலத்தை வச்சுக்கிட்டு அப்படிலாம் பண்ணாதீங்க. ஏழைகளையும் சரிசமமா நடத்துங்க, பணக்காரங்களையும் சரிசமமா நடத்துங்க. எல்லாருமே தேவனுக்குள்ள ஒரே ஒருத்தவங்க தான். பணம் இருக்குன்னு சொல்லி தேவன் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டாருங்க. ஏழைகளை தான் தேவன் ரொம்ப நேசிக்கிறார். தாழ்மையின் கோல எடுத்து தான் அவர் இந்த பூமிக்கு வந்தாருன்னு இருக்குது. தேவாலயத்துக்குள்ள அசுத்தத்துக்குள்ள கொண்டு வராதீங்க. தேவாலயத்துக்குள்ள இருந்துட்டு அசுத்த காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கிறது. ஒருத்தவங்க ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்துல வளர்ந்துடக்கூடாது. உடனே போட்டிகள், பொறாமைகள், என்னது ஒரு Bible வாசிச்சிடக்கூடாது. எந்த ஒரு காரியத்துக்குமே போட்டி பொறாமைகள் தான் இன்னைக்கு ஆலயத்துக்குள்ள இருக்குது. உலக பிரகாரமான இருக்கிற மக்கள்கிட்ட இருக்கிற அன்பு கூட இந்த கிறிஸ்தவங்கள்ட்ட கிடையாது. ஆலயத்துக்குள்ள கேடு கட்ட மக்களா இருக்கிறாங்க. ஆலயத்துக்குள்ள இருந்துட்டு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வாசிக்கலாம். எசேக்கியேல் எட்டாம் அதிகாரம், எசேக்கியேல் எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல என்ன சொல்லிருக்கு பாருங்க. என்னை என்னை கர்த்தருடைய ஆலயத்தின் உட்பிர உட்பிரகாரத்திலே கொண்டு போனார். இதோ கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நடையிலே மண்டபத்துக்கு பலிபீ பலிபீடத்துக்கு நடுவே ஏறக்குறைய இருபத்தைந்து புருஷர், ஸ்திரீகள் இல்ல புருஷர், தங்கள் முதுகை கர்த்தருடைய ஆலயத்துக்கும் தங்கள் முகத்தை கீழ் திசைக்கும் நேராக திருப்பினவர்களாய் கிழக்கே இருக்கும் சூரியனை நமஸ் நமஸ்கரித்தார்கள் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. தேவாலயத்துக்குள்ள இந்த அருவருப்பு தான் நடந்துட்டு இருக்குது. பார்த்தா வெளியில பரிசுத்தம், எங்களை போல பரிசுத்தம் யாரும் கிடையாது. ஆனா உள்ளுக்குள்ள போய் பார்த்தா செத்த கிரியைகள் இதெல்லாம் தேவன் அருவருக்கிறாரு. ஊழியக்காரங்கள்ட்ட இந்த செத்த கிரியைகள் இருக்குது. இதெல்லாம் ஒழுங்கா மாற்றிக்கிடுங்க. நியாய தீர்ப்புனால போய் நிக்கும் போது தான் தெரியும். பணத்தாசை பிடிச்சி, பொருளாசை பிடிச்சி, பதவி ஆசை. தேவன் இப்படிதான் பதவி ஆசை பிடிச்சிட்டு இருந்தாரா? தேவன் ஒரு இடத்துல உயர் ஒரு இடத்துல மக்கள் எல்லாம் கொண்டு போய் உயர்வை வச்சு நினைக்கும் போது ஆண்டவர் என்ன பண்ணாரு? இயேசு என்ன பண்ணாரு? தன்னை அவர்கள் வந்து உயர தூக்கி கொண்டு வைக்க போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே தேவன் அந்த இடத்த விட்டு மறைந்து போனாருன்னு இருக்குது. இன்னைக்கு மறையெல்லாம் மாட்டாங்க. இன்னைக்கு நாங்க தான் ஆளு, வால் போஸ்ட் அடிச்சு நாங்க தான் ஆளுன்னு காமிப்பாங்க. அந்த நாட்கள்ல எந்த ஒரு மிஷினரிகள் வால் போஸ்டுங்க ஒட்டி இருக்கு? மிஷினரிகள் ஊழியத்தை போய் பார்த்தா தெரியும், கண்ணீர் தான் வடியும். தன் பிள்ளைகளை அடிக்க ஒப்பு கொடுத்தாங்க, மனைவியை அடிக்க ஒப்பு கொடுத்தாங்க, கணவனை அடிக்க ஒப்பு கொடுத்தாங்க. நீங்க போங்க, நாங்க உங்க பின்னாடியே பரலோகத்துக்கு வருவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு யாருமே அப்படி ஒப்பு கொடுக்கறது கிடையாது. நான் திருப்பி திருப்பி ஏன் ஊழியக்காரங்களை நான் மென்ஷன் பண்ணி சொல்றேன்னா, ஊழியக்காரங்க சரியா இருந்தாதான் விசுவாசிகள் சரியா இருக்க முடியும். பாத்துக்கோங்க. ஊழியக்காரங்களே தன்னுடைய சுயலாபத்துக்காக தன்னுடைய சுய இன்பத்துக்காக செய்துட்டு இருந்தீங்கன்னா விசுவாசிகள் எப்படி ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப முடியும்?
நம்ம போதிக்கிற போதனை தானே மக்களுடைய இருதயத்துல இருக்கும். அப்படிதானே? ஊழியக்காரங்க போதிக்கிறபடி தானே நம்ம ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்றாங்க. இது நம்ம ஊழியக்காரங்களே சரியில்லைன்னா ஆத்துமாக்களை எப்படி ஆதாயம் பண்ண முடியும்? விசுவாசிகள் எப்படி இருப்பாங்க? முதல்ல சபையில ஒரு தப்பு நடக்குதா அதை கண்டிஷன் பண்ணி நம்ம வழி நடத்தினாதான் அந்த ஆத்துமாக்கள் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி கடிந்து கொண்டு உபதேசம் பண்ணுங்க. அந்த ஆத்துமா ஆண்டவருக்கு சித்தமா இருந்தா இருக்கும், இல்லைன்னா போய்கிட்டே இருக்கும். அது ஏழையா இருந்தாலும் சரி பணக்காரரா இருந்தாலும் சரி. கொஞ்சம் நகை நட்டுலாம் நல்லா நல்லா ஜிகு ஜிகுன்னு போட்டு வந்தோம்னா அவங்களுக்கு ஒரு பரிதாபம் காட்டாதீங்க. ஏழைகளுக்கு ஒரு நியாயம் செய்யாதீங்க. எல்லாருக்கும் சரிசமமா நியாயம் செய்யுங்க. அதே மாதிரிதான் இன்னொரு வசனம் வாசிக்கிறேன். எசேக்கியேல் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். முதியோரையும் வாலிபரையும் கன்னிகைகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சங்கரித்து போடுங்கள். அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனை கிட்டாதிருங்கள். என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவங்குங்கள் என்று என் காதுகள் கேட்க சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்கு முன்னே இருந்த மூப்பர்களிடத்தில் துவக்கம் பண்ணினார்கள். யாரிடத்தில் துவக்கம் பண்ணினார்கள் இருக்குது? மூப்பர்கள் யாரு? ஊழியக்காரங்க. ஊழியக்காரங்கள்ட்ட தான் முதல்ல என்ன செய்யும்? நியாய தீர்ப்பு துவங்கும் இருக்கு வேத வசனம். சபையில தான் நியாய தீர்ப்பு துவங்கும் காலமா இருக்கிறதுன்னு சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. அது முதல்ல ஊழியக்காரங்கள்ட்ட தான் தொடங்கும். அதனால ரொம்ப எச்சரிப்பா இருங்க. ஊழியக்காரங்களை ரொம்ப கவனமா இருந்து ஊழியம் செய்யுங்க. எல்லா மக்களையும் சரிசமமா நடத்துங்க. தன்னுடைய சுயலாபத்துக்காக தன்னுடைய சுயன்பத்துக்காக யாரையும் நடத்தாதீங்க. தப்பு இருக்கா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விட்டு நியாயம் விசாரிங்க. நீ செய்ய தப்பா, நீ செய்ய தப்பா, யார் மேல தப்பு இருக்கா அவங்கள கண்டிஷன் பண்ணுங்க. சும்மா எல்லாரும் கொஞ்சம் வசதி படைச்சவங்கன்னு சொன்னோம்னா ஓ அவங்கள்ட்ட நம்ம எப்படி பேச முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. தேவன் அப்படியெல்லாம் செய்யல. விபச்சார ஸ்திரீக்கு ஒரே இதுதான், சகேயுக்கும் ஒரே இதுதான். சகேயு ஆஸ்தி படைத்தவன் தான். சகேயு மரத்திலிருந்து அவரை பார்க்க ஆசைப்பட்டு இறங்கி வரும்போது சகேயோட பார்த்து சொல்றாரு, இறங்கி வான்னு சொல்றாரு. அவன் ஆஸ்தி படைச்சவனா இருந்த போல அவன் அவரை பார்த்த உடனே அவன் மனம் திரும்பிட்டான் இருக்கு வேதவசனம். அவரோட நடந்து போகும்போதே அவன் பாவரிக்கு ஆண்டுட்ட பண்ணிட்டான். அதுல இன்னைக்கு சொல்றேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, ரொம்ப கவனமா இருங்க. ஆலயத்தில் இருக்கிற விசுவாசிகளே, உங்களுக்கு எச்சரிப்பாய் சொல்லுகிறேன். ஒரு ஒரு ஆத்துமா புதிதா ஆலயத்துக்குள்ள வருதா, அவங்க எப்படி நடத்தணும் முதல்ல ஆண்டவர்கிட்ட கேளுங்க. என்ன சொல்றேன்னா, ஆண்டவர் வந்து ஆஹ் முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருக்குன்னு வேதவசனம் சொல்லுது இல்ல. நீ இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டாலும் உனக்கு அதே சம்பளம் தான். நீ பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் உனக்கு அதே சம்பளம் தான். அதுல யாரும் ஏற்ற தாழ்வோட பாக்காதீங்க. பழைய பாவத்துல ஒருத்தங்க இருந்தாங்களா, அவங்க மனம் திரும்பி இயேசு கிட்ட வர்றாங்களா, அந்த பழைய பாவத்துல இயேசு கிறிஸ்துவ மன்னிச்சுட்டாரு. உங்களுக்கு என்ன மன்னிக்க வேண்டியிருக்கு? மன்னிங்க, மக்களை மன்னிங்க, மன் மன்னிச்சு மக்களை ஏத்துக்கிடுங்க. சபையை விட்டு விரட்டாதீங்க மக்களை. நீங்க அந்த ஒவ்வொரு ஆத்மாக்கு நீங்க கணக்கு சொல்ல வேண்டியது இருக்கும். நீங்க தான் பெரிய பரிசுத்தவாட்டி, நீங்க தான் பெரிய பரிசுத்தவான் இல்ல. ஆலயத்துக்குள்ள ஒருத்தரை தேவன் கூட்டிட்டு வர்றாரா? ரட்சிக்கப்படுகிறவர்களை தேவன் அனுதினமும் சபையில கூட்டி சேர்த்தார். ரட்சிக்கப்படுற மக்கள் வர்றாங்களா, அனுசரிச்சு அந்த மக்களுக்கு என்ன தேவை, கஷ்டப்படுறாங்களா மக்கள், அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு? ஏழைக்கு இறங்குங்கன்னு சொல்லியிருக்காரு. நீங்க எந்த ஊழியக்காரர் எந்த விசுவாசி ஏழைகளுக்கு இறங்குறீங்க சொல்லுங்க?
ஆண்டவர் எதுக்காக நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு? மற்றவங்களுக்கு கொடுத்ததை ஆசீர்வதிக்கிறாரு. உங்க ஆடம்பரத்துக்கா, பியூட்டி பார்லர்ல கொண்டு உங்களை கொண்டு காசு செலவு பண்றதுக்கா தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறாரு? இல்ல கோடி கோடியா வீடு கட்டுறதுக்கு கொண்டு ஆசீர்வதிக்கிறாரா? எதுக்கு ஆசீர்வதிக்கிறாரு? ஏழை ஜனங்களுக்கு கொடுங்க, கஷ்டப்படுற ஆத்துமாக்களை தாங்குங்க. எத்தனையோ ஆத்துமாக்கள் சாப்பாடு இல்லாம பசியில கடந்து துடிக்கிறாங்களே, வெயிலும் மழைன்னு கஷ்ட கஷ்டப்படுறாங்களே, அந்த மக்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. இதுக்குதான் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு. நல்லா ரொம்ப கவனமா இருங்க ஊழியக்காரர்களை, விசுவாசிகளை ரொம்ப கவனமா இருங்க. கடைசி காலம் என்னன்னா தேவன் அதிகமா இந்த வார்த்தைகளை கொண்டுதான் நெருக்கிறாரு. என்ன இதை சொல்லு சொல்லு சொல்லுன்னு நெருக்கிறாரு. இன்னைக்கு அநேகருக்கு வந்து ஊழியக்காரங்களை பேசிட்டா கோ கோபம் கொந்தளிச்சுட்டு வருது. கண்டிச்சு சொல்றதுக்கு ஆள் இல்லை இன்னைக்கு. ஆண்டவர் மேல இருந்து இறங்கி வந்து யாருக்கும் உபதேசம் பண்ண மாட்டாரு. மக்கள் மூலமா உபதேசம் பண்ணி கண்டிச்சு உணர்த்துவாரு. அதனால ஊழியக்காரங்க ரொம்ப கவனமா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க. விசுவாசிகளை எப்படி நடத்தணுங்கிற ஞானத்தை கற்றுக்கிடுங்க. யானோ தானோன்னு ஆத்துமாக்களை நடத்தாதீங்க. தப்பு செய்தா கண்டிஷன் பண்ணுங்க. இருந்தா இருக்கட்டும், போனா போகட்டும், அது தேவனுக்கு பதில் சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா நாளைக்கு உங்கள்ட்ட தான் தேவன் கணக்கு கேட்பாரு, உங்கள்ட்ட எங்கள்கிட்ட தான் கணக்கு கேட்பாரு. அது ரொம்ப கவனமா இருந்த ஊழியத்தை செய்வோம். கர்த்தர் வருகையில ஒரு சிறு கூட்டத்தை மணிகளாய் அவரிடத்துல நம்ம சேர்ப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Amen. சிறிய ஜெபம் செய்துக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் எப்பொழுது பயந்திருக்கணும் என்று நான் ஆண்டவரே நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவரே, எப்பொழுது பயந்திருக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற பரிசுத்த ஆலயத்திலேப்பா ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரை பரிசுத்த முத்துக்களாய் மாற வைக்கணும் ஆண்டவரே. தகப்பனே, அதுக்கு நாங்கள் முதலாவது நாங்கள் பரிசுத்தமாய் மாறணும். ஏற்ற தாழ்வுகள் இல்லாதபடிக்கு கர்த்தாவே, நாங்கள் எல்லாரும் ஒரே மனமாய் தகப்பனே பரிசுத்த ஆராதனை ஏறெடுக்கணும் அப்பா. சபையில் இருக்கிறதான சீர்கேடுகள் அசுத்தங்கள் எல்லாம் விலகி போவதாக இயேசுவின் நாமத்தினால சபையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உங்களுடைய வருகை அது சீக்கிரம் அப்பா. நீர் ஆயத்தமா இருக்கிற நீர் எந்தெந்த ஆத்துமாக்களை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறீங்களோப்பா, எல்லாருமே உங்களுடைய நித்திய ராஜ்யத்துக்கு வரணும் அப்பா. சீர்கேடுகள் எல்லாம் மாறணும் ஆண்டவரே. விபச்சாரங்கள், வேசித்தனங்கள் ஆண்டவரே, பொய்கள், பொறாமைகள், எரிச்சல்கள், கோபங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகட்டும் ஆண்டவரே. திருச்சபையில் ஒரு பக்தி விருத்தியை உண்டாக்குங்கப்பா. எல்லா மக்களும் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. உங்களுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். துதிகன மகிமையில அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, Amen, Amen, Amen. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen, Amen, Amen.